இல்லை, மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் பதில் இருக்கிறவங்க தான் மக்களை சந்திக்க முடியும். அப்போ இதுப்பா அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் எந்த கேள்விக்கு பதில் சொல்லும்? இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளில் பன்னிரெண்டு பேரை பொது மன்னிப்பில் விடுதலை செஞ்சிருச்சு அரசு. திருப்பி ரெண்டாண்டு கழிச்சு ரெண்டாண்டு கழிச்சு இப்போ அந்த விடுதலையை நீக்கிட்டு மறுபடியும் சிறையில் அடைக்குது. ஆ, பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை செஞ்சது இந்த அதிகாரம் தான். திருப்பி அந்த விடுதலையை ரத்து பண்ணிட்டு திருப்பி கொண்டு போய் சிறையில் அடைச்சா இது எந்த மாதிரி கொடுமை அது? இப்போ நீதிமன்றத்துக்கு போனால் அரசே இதை விடுதலை செய்ய முடியுங்களா, அப்புறம் எதுக்கு நீங்கள் நீதிமன்றத்துக்கு வரீங்கன்னு சொல்லுது. இப்போ எந்த மாதிரியான நிர்வாகம் நடக்குதுன்னு பாருங்க. அப்போ இந்த மாதிரி கேள்விகளுக்கு மக்கள் எழுப்புகிற கேள்விக்கு இந்த அதிகாரங்களால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் அனுபவிக்கிற மக்கள் அனுபவிக்கிற பிரச்சனைகள், மக்கள் முன்வைக்கிற கேள்விகள் எல்லாமே இந்த அரசுகளால் உருவாக்கப்பட்டதான். அப்போ அதை எப்படி எதிர்கொள்ளும்? அதனால எங்களை மாதிரி பிள்ளைகள் தான் போய் மக்களை சந்தித்து அவங்க குறைகளை கேட்டு அதுக்கு தீர்வு காண்றதுக்கான எப்போ தீ எப்படி தீர்வு காண்றதுக்கான வழியை சொல்ல முடியும். அப்போ நாங்கள் மக்களின் குறை கேட்குற இல்லை, மக்களின் குறையை தீர்க்க வந்ததுனால துணிஞ்சு என் மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறோம். முன்னாடி நிற்கிறது இது கட்சி தொண்டை இல்லை, என் தாய் தந்தையர், என் உடன் பிறந்தவர்கள். அந்த உணர்வில் அந்த உரிமையில் நாங்கள் துணிஞ்சு போய் என் மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம். அதிகாரத்தில் இருந்தவன் என்ன பிரச்சனைன்னு கேட்க முடியாது. ஏன்னா பிரச்சனையே நீ தான். இல்லை, அவர் அவங்க வந்து குறை கேட்டு நான் ஆட்சிக்கு வந்தவொடனே தீர்க்கிறேன்னாங்க. பெட்டிகளை வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. அதில் நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு சொல்கிறாங்க. நூறு விழுக்காடு நுரை நிறைவேற்றிட்டா நாட்டில் இவ்வளவு போராட்டங்கள் பிரச்சனைகள் ஏன் வருது? பூராமே ஒரு ஒரு ஏமாற்று ஏமாற்று, ஒரு வெற்று வாக்குறுதி, வெற்று அறிவிப்பு, அப்படிதான் நம்ம அதை பார்க்குறோம். அவங்க அதிகாரத்தில் இருந்தவங்க, இருக்கிறவங்க, நாங்கள் அதிகாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கவங்க. இப்போ எங்களுடைய உணர்வு, எங்களுடைய அந்த உறவு வேற, அவங்களுடைய இது வேற. அவங்க எப்படியாவது என் மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் இந்த நிலையிலிருந்து எல்லாத்தையும் எப்படியாவது மாற்றணும்னு நினைக்கிறோம். ரெண்டுக்கும் வேறுபாடு. எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கும்போது, புதிய ஒரு கருத்தை முன்வைக்கும்போது மக்கள் ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள். இதை யோசிச்சுக்கிட்டு ஒருத்தர் முன்வைக்க முடியாது. அதுக்கு நீங்கள் எப்போவுமே மாறுதல்கள் என்பது உலகெங்கிலும் வரலாற்றில் இப்படி யாரோ ஒருத்தனால துணிஞ்சு முன்வைக்கப்பட்டதான். இங்கே அரசியல்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு முதல்ல என் பிள்ளைகளுக்கு தெரியணும். என் ஆத்தால பணம் விடுங்க, எனக்கு முன்னாடி நிற்கிற என் தம்பிகளுக்கு தெரியும். மனிதன் இல்லாமல் மரம் வாழ்ந்துடும். மரம் இல்லாமல் மரங்கள் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. நீரின் தேவை என்ன, கடல்னா என்ன, காற்றுனா என்ன, உணவுனா என்ன, இதெல்லாம் கற்றுக் கொடுக்காம என் பிள்ளைகளுக்கு அவன் எனக்கு ஓட்டு போட்டு என்ன செய்ய போகிறான்? இங்கே இதையெல்லாம் கற்பிக்கிற கல்வி நம்மகிட்ட இல்லை, பாடமாக கூட இல்லை. அப்போ வேறு வழி இல்லை, மாலை நேர கல்லூரியாக மாற்றி என் பிள்ளைகளுக்கு இது சொல்லிக்கிட்டு இருக்கணும். நல்ல காற்று, நல்ல நஞ்சில்லாத உணவு, குடிக்க தூய நீர், படிக்க கல்வி, படித்தா வேலை, இதையெல்லாம் இதையெல்லாம் உருவாக்கணும். முதல்ல அவனுக்கு மரம்னா என்னன்னு முதல்ல தெரியணும்ல. மரத்துக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்குறாப்புல. என் ஓட்டு அவன்கிட்ட இல்லை, ஆனால் என் உயிர் அந்த மரத்துக்கிட்ட இருக்கு. மரம் இல்லாமல் நீங்கள் இல்லை, நான் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை. ஒரு ஏதாவது உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உலகில் எல்லா உயிரினங்களும் நற்காற்றை, ஆக்சிஜனை சுவாசிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடை, நச்சுக்காற்றை வெளியிடும். செடி கொடி மரங்கள் மட்டும்தான் கெட்ட காற்றை, நச்சுக்காற்றை, கார்பன் டை ஆக்சைடை, கரியமில வாயுவை சுவாசிச்சுட்டு நல்ல காற்றை வெளியிடும். அது நல்ல காற்றை வெளியிடுறதுனால தான் நானும் நீங்களும் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அதுவும் நச்சு காற்றை வெளியிட்டுச்சுன்னா எல்லாம் போக வேண்டியதான். அப்போ மரம் யார்? என் உயிர். இப்போ மரம் இந்த மண்ணின் வரம். மரம் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா ஒன்றும் இல்லை. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும்? மரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதை மரம்னா அது நல்லா வெட்டி விற்றா காசு பணம் துட்டு வெட்டுன்னு தெரியக்கூடாது. அப்போ அதை என் பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும். நான் சொல்லும்போது சிரித்தேன், நான் மரக்கண்டு நட்டால் பத்து மார்க் கொடுப்பேன்னு. ஆனால் நீ ஒரு வாரத்தில் மரக்கண்டு நட்டு படத்தை அனுப்பினால் நாங்கள் மதிப்பெண் போடுகிறோங்கிற. நான் மரங்களுக்கு மாநாடு போட்டோன்னே அரசு அலையாத்தி காடுகளுக்கு மாநாடுன்னு போடுது. நேரடியாக ஒத்துக்கிறவனுக்கு தயக்கமாக இருக்குது. ஏன்னா சிந்திச்சு சொல்கிறவன் சீமானா இருக்கான். இவனே ஒரு சீன ஞானி மாதிரி யுவான் சுவாங் தஸ்தவஸ்கின்னு இருந்தால் நல்லா சொல்கிறாரும்பா. உங்களுக்கு புரியுதா? அதான் பிரச்சனை. அதனால என் மக்களை ஆதரிப்பாங்க, ஆதரிக்க மாட்டாங்க, அதை பற்றி கவலைப்பட முடியாது. அப்படிதான் நான் செய்யறது சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி. தண்ணீருக்கு மாநாடு போடுறேன், தண்ணீர் பேசுவோம் உங்கள் கூட. பதினஞ்சாம் தேதி நான் தண்ணீராக இருந்து பேசுவேன். அது உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்க. அது கேட்குது, உன் தாயின் கருவறையில் கற்ப பையில தண்ணி குடத்துக்குள்ள எனக்குள்ளதான் நீ மிதந்து இருந்த, என்னை உடச்சி தான் வெளியில் வந்த, பிறக்கும் போதும் இறக்கும் போதும் என்னை உடச்சி தான் நீ போகிற. பிறந்தவொடனே நான் தான் உன்னை குளிக்க வச்சேன், இறந்த பிறகு நான் தான் உன்னை குளிக்க வச்சேன். இடையில நீ உயிர் வாழ்றீல, அதுக்கு நான் தான். நீ சாப்பிட்ற அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் நான் விளைய வச்சது தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னை ஏன் மறந்தாயின்னு கேட்குது. என்னை விற்று காசு சம்பாதிக்கலாம்னு எப்படி நினச்ச? நீ சம்பாதிக்கிற, நீ வாங்கி குடிக்கிற. மைனா, சிட்டு, கொக்கு, குருவி, யானை, புலி, சிங்கம், கரடிலாம் என்ன செய்யணும்னு நீ ஏன் யோசிக்கலைன்னு கேட்குது. சரியா இருக்கா தப்பா இருக்கா? சரியா இருக்குல்ல? அதுக்கு தான் மா தண்ணி இருக்கு மாநாடு.